நேரம் இருக்குதையா முன்னுரை மனமிறங்கும் இறைவா மனம் மாறுங்கள் இறையாட்சி நெருங்கி வந்து விட்டது என்ற உமது குரலை நான் இன்று கேட்கிறேன் பொய்மைக்குரிய ஆவியை விட்டுவிட்டு உமது ஆவியால் வழிநடத்தப்பட என் செவிகளை திறந்துள்ளேன் நான் கேட்கும் வார்த்தையை கொண்டு என் வாழ்வில் உமது விருப்பத்தை மட்டும் நிறைவேற்ற எனக்கு அருள்தாரும் ஆமேன் முதல் வாசகம் தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதி தரியுங்கள் திருத்தூதர் யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் மூன்று இறை திருவசனம் இருபத்தி இரண்டு அதிகாரம் நான்கு இறை ஆறு அன்பார்ந்தவர்களே கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம் ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறோம் அவர் திருமுன் அவருக்கு உகந்தவற்றையே செய்து வருகிறோம் கடவுள் நமக்கு கொடுத்த கட்டளைப்படி அவருடைய மகன் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்த வேண்டும் இதுவே அவரது கட்டளை கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பவர் அவரோடு இணைந்திருக்கிறார் கடவுளும் அவரோடு இணைந்திருக்கிறார் கடவுள் நம்மோடு இணைந்திருக்கிறார் என்பதை அவர் நமக்கு அருளிய தூய ஆவியால் அறிந்து கொள்கிறோம் அன்பார்ந்தவர்களே தூய ஆவியின் தூண்டுதல் தமக்கு இருப்பதாகச் சொல்லிக்கொள்ளும் எல்லாரையுமே நம்பிவிடாதீர்கள் அந்த தூண்டுதல் கடவுளிடமிருந்து வருகிறதா என சோதித்தறியுங்கள் அறியுங்கள் ஏனெனில் போலி இறைவாக்கினர் பலர் உலகெங்கும் தோன்றியுள்ளனர் இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்னும் உண்மையை ஏற்றுக்கொள்ளும் தூண்டுதல் அனைத்தும் கடவுளிடமிருந்து வருவது இவ்வாறு கடவுளிடமிருந்து வரும் தூண்டுதல் எது என அறிந்து கொள்வீர்கள் இயேசுவை ஏற்று அறிக்கையிட மறுக்கும் தூண்டுதல் எதுவும் கடவுளிடமிருந்து வருவதல்ல இதுவே எதிர்கிறிஸ்துவிடமிருந்து வரும் தூண்டுதல் இந்த எதிர்கிறிஸ்து வருவதாக நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களே இதோ இப்போதே அவன் உலகில் இருக்கிறான் பிள்ளைகளே நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள் நீங்கள் அந்த போலி இறைவாக்கினர்களை வென்றுவிட்டீர்கள் உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர்கிறிஸ்துவை விட பெரியவர் அவர்கள் உலகை சார்ந்தவர்கள் எனவேதான் உலகு சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள் உலகமும் அவர்களுக்கு செவி சாய்க்கிறது ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள் கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர் கடவுளை சாராதோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம் இது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி நான் பிற நாடுகளை உமக்கு உரிமைச் சொத்தாக்குவேன் ஆண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன் நீர் என் மைந்தர் இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் நீர் விரும்புவதை என்னிடம் கேளும் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன் பூவுலகை உலகை அதன் கடையெல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன் பல்லவி நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன் ஆகவே மன்னர்களே விவேகமாக நடந்து கொள்ளுங்கள் பூ உலகை ஆழ்வோரே எச்சரிக்கையாயிருங்கள் அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள் நடுநடுங்குங்கள் அவர் முன் அகமகிழுங்கள் பல்லவி நான் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன் நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி அல்லேலூயா அல்லேலூயா இயேசு பறைசாற்றினார் மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் நற்செய்தி வாசகம் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் நான்கு இறை திருவசனங்கள் பன்னிரெண்டு முதல் பதினேழு வரை மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தைந்து வரை அக்காலத்தில் யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டுச் சென்றார் அவர் நாசரத்தை விட்டு அகன்று செபுலோன் நப்தலி ஆகிய இடங்களின் எல்லையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நாகுமுக்கு சென்று குடியிருந்தார் இறைவாக்கினர் எசாயா உரைத்த பின்வரும் வாக்கு இவ்வாறு நிறைவேறியது செபுலோன் நாடே நப்தலி நாடே பெருங்கடல் வழிப் யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே பிற இனத்தவர் வாழும் கலிலேயப் பகுதியே காரிருளில் இருந்த மக்கள் பேரொளியைக் கண்டார்கள் சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது அது முதல் இயேசு மனம் மாறுங்கள் ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்ற தொடத் தொடங்கினார் அவர் கலிலேய பகுதி முழுவதும் சுற்றி வந்தார் அவர்களுடைய கற்பித்தார் மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் அவரை பற்றிய பேச்சு சிரியா நாடு முழுவதும் பரவியது பல்வேறு பிணிகளாலும் வாதைகளாலும் வருந்திய நோயாளர் பேய் பிடித்தோர் மதிமயங்கியோர் முடக்குவாதமுற்றோர் ஆகிய அனைவரும் அவரிடம் அழைத்து வரப்பட்டனர் அவர் அவர்களை குணமாக்கினார் ஆகவே கலிலேயா தெக்கபொலி எருசலேம் யூதேயா யோர்தானுக்கு அக்கரை பகுதி ஆகிய இடங்களிலிருந்து வந்த மக்கள் பெருந்திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர் இது ஆண்டவரின் அருள் வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ் முடிவுரை இயேசுவே கலிலேயாவில் நீர் நோயாளிகளை குணமாக்கியது போல என் உள்ளத்தின் நோய்களையும் உடல் பலவீனங்களையும் குணமாக்கும் முதல் வாசகத்தில் கூறியபடி எங்களால் முடியாததை எல்லாம் ஜபத்தால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை தாரும் நான் பிறப்பித்த ஆவியும் கிறிஸ்துவிடமிருந்து வந்ததா என்பதை அறிந்து கொள்ளும் ஞானத்தை எனக்கு தந்தருளும் ஆமென்